நோக்கியா என்ன விலை அண்ணா இது?
இதுகள் வந்து 6000, 7000, அப்படி 4000 அப்படிலாம் இருக்கு எங்கள்கிட்ட.
நோக்கியால குறைஞ்ச விலைன்றாங்க.
எங்கள்கிட்ட
சாம்சங்ல இருந்து ரெட்மி எல்லா போன்
எல்லா மாடல்ஸுமே இருக்கு. அதுலயும் இப்போ நாங்கள் இந்த ஐபோன் இந்த கவரை பார்த்தீங்கன்னு சொன்னா இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான கவர். எப்படி எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் ஜப்னால எங்கேயுமே இல்லை, எங்க ஷாப்ல மட்டும்தான் இருக்குது. இதுதான் சிக்கன் கட்டிங் மிஷின். இப்போ உங்களோட ஃபோனுக்கு வந்து இப்படி பேக் சைடில் வந்து உங்களுக்கு இதில் எங்கள்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களோட மாடல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி இந்த கிரிக்கெட், ரோஹித் அப்படி உங்களுக்கு விருப்பமானதில் செஞ்சு கொள்ள எங்கள்கிட்ட.
முதலாம் Hi viewers, welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு Smart phone ஒரு கடையில் தான் நிற்கிறோம். இந்த கடை அதாவது திறக்கப்பட்டு 2 கிழமை இருக்கும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஐபோன் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ காலப்பகுதியில் என்ன போல யூடியூபர்ஸ் ஏராளமான இருப்பீர்கள். அவர்களுக்கு ஐபோன் தான் இப்போ இந்த காலப்பகுதியில் சூப்பர். மற்றது பார்த்தீங்கன்னா ஐபோன் எந்த வித ஸ்டக்கும் ஆகாது, எத்தனை மெமரி எத்தனை ஜிபி என்றாலும் வச்சிருக்கும். ஆனால் இப்போ இந்த காலப்பகுதியில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கடையிலும் ஐபோன் தான் ஒரு ஃபேமஸாக இருக்குது. ஐபோனை விட நோக்கியா போன் இருக்கு, Smart phone இருக்கு, ஏராளமான ஃபோன் ஐட்டம் இருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூபராக இருந்தா யூடியூபுக்கு தேவை அனைத்துக்கான மற்றது சாண்ட் இருக்குது, ஏர் மைக் இருக்குது, சாண்ட் இருக்குது, ஏராளமான பொருட்கள் இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் ஃபோன் ஷாப் தான். இந்த ஃபோன் ஷாப் முதல் எந்த இடத்துல சொல்லணும், பருத்தித்துறை ரோட், அதாவது அங்கால பார்த்தீங்கன்னா நல்லூர், நல்லூருக்கு பின்வீதியோ இல்லைன்னா நல்லூருக்கு பின்வீதியில் பருத்தித்துறை ரோட். கடையில பேரை மட்டும் சொல்ல மறந்துட்டேன், இதை நான் ஃபர்ஸ்ட்டாக சொல்லியிருக்கணும். ஆப்பிள் கப் பார்த்தீங்கன்னாலே ஐபோன், ஐபோன் தான் இந்த கடையில் மெயினாக செய்கிறாங்க. இதுக்குள்ள போய் இந்த அண்ணாட்டு நாங்கள் விசாரிக்க போவோம். இது சம்பந்தமான ஃபோனுகள் என்ன மாதிரி குவாலிட்டியில் ஃபோனுகள் இருக்கு. இது சம வீடியோ இருக்கும்போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஜாது.
ஆ ரைட். இந்த கடை பத்திரம் எத்தனை நாள்னா?
இப்போ நாங்கள் லவ்வர்ஸ் டே இருந்தோம்.
ஆ கடை லவர்ஸ் டே அந்த பொறுத்த நாள் தான் கடை திறந்திருக்கிறீங்களா? ரைட். உங்களோட பிராண்ட் வேறு எதுவும் இருக்கா? இதான் பெஸ்ட்டா?
இல்லை இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் பெஸ்ட்டா. அண்ணா என்ன செய்திய?
ஓ.
நீங்கள் கடையில மெயினாக இல்லாட்டி?
நான் தான் கடை.
கடை மெயின். நீங்கள் கடையில் பாஸ். ரைட். அண்ணாக்கு எதுவும் போன எதுவும் பாவிச்ச அனுபவம் அல்லது வித்த அனுபவம் இருக்கா?
ஓ, நாங்கள் முதல் சொல்லுங்க.
ஆ ரைட்.
இந்த கடை முதல் மெயினா எந்த இடத்துல என்ன இருக்கு? நீங்கள் உங்க சொல்லத்தான் நல்ல நானும் சொன்னேன், நீங்க ஒரு சொன்னா.
கடை வந்து எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, கோயம்புத்தூர் ரோடு இருக்கு தானே, நல்லூர் டெம்பிள் பின் டவுன் போற ரோட், அதுல வந்து இந்த பாரதியார் சிலை அந்த ஜங்ஷன் கிட்ட இருக்கு.
பருத்தித்துறை ரோட் போகிறோம்.
பருத்தித்துறை ரோட்ல.
நல்ல விஷயம் அண்ணா. மற்றது இப்ப உங்களோட கடையில மெயினா இப்ப எந்தெந்த போனுன்னா இப்ப உங்களோட கடையில பெஸ்டா போகுது இப்ப?
இப்போ நாங்கள் வந்து எங்களோட கடையில் நாங்கள் மெயின் ஐஃபோன் செய்கிறோம். ஐஃபோன் யூஸ்டும் செய்கிறோம், பிராண்ட் நியூவும் செய்கிறோம். பிராண்ட் நியூ வந்து உடசுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி தான் செய்கிறோம். அதே மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸும் எல்லாமே இருக்குது. மற்றது பட்டன் பேசிக் ஃபோன்ஸ், மற்றது செகண்ட்ஸில் ஃபோன் வாங்குறது விற்கிறது எல்லாமே செய்து கொள்வோம். அதே மாதிரி ஃபோன் ரிப்பேர்ஸ், டிஸ்பிளே மாத்துறது சரி, எல்லாமே செய்து கொள்வோம்.
ஃபோன் ரிப்பேர் எல்லாமே
A to Z நாங்கள் ஃபோன் எல்லாமே செய்வோம்.
அந்த ஃபோன் ரிப்பேர்னா இப்ப உங்களோட கம்பெனி உங்களோட கடையில ஃபோன் வாங்கினா மட்டும் தான் ரிப்பேர் செய்வீங்களோ, வெளி கடையில ஃபோன்
இல்லை இல்லை, அதே வேற எங்கே வாங்கினாலும் அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
அது பிரச்சனை இல்லை.
என்ன ஒரு ப்ராப்ளம் சரி நாங்கள் செஞ்சு தருவோம் எங்களால். அதே மாதிரி எங்கள்கிட்ட வந்து அந்த ஸ்டிக்கர் மிஷின் ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் ஃபோனுக்கு டிசைன் போட்டு எல்லாம் அந்த சாம்பிள் அதில் இருக்குது, அதெல்லாம் பாருங்க.
ரைட். அடுத்தது போன டிசைன் எல்லாம் போட்டு தருவீங்க?
போட்டு தருவோம்.
கடை இப்போ என்ன திறக்கும்? கிழமையில 7 நாள் திறந்திருக்குமா?
கிழமையில 7 நாளும் நாங்கள் கடை திறப்போம். அதே மாதிரி மார்னிங் 7:30 to night 10 மட்டும் இருக்கும் எங்களோட கடை.
உங்களோட கடையில ஐபோன் தான் பெஸ்ட் நான் நினைக்கிறேன்.
ஐஃபோன் தான் மெயினாக செய்கிறோம்.
இப்போ போனுகள் என்னம்மா என்ன விலையில் இப்போ?
விலைகள் வந்து ஒரு மாதிரி போகுது. எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கம்பெனி ஃபோனும் எடுக்கலும், அதே சமயம் இந்த துபாய், கனடா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி ஐஃபோன்ஸும் எடுக்கலும். உங்களோட இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட பர்பஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
நார்மலானா உங்களோட ஃபோன் கவர் மற்ற டெம்பர்ட் மற்றது வேற என்னென்னா ப்ளூடூத் எல்லாம் இருக்கா?
Earbuds, smart watch, back covers and pouch, UV tempers and tempereds.
கவர்களும் ஏராளமான கவர் இருக்கு.
எல்லா மாடல்ஸுக்கும் கூடிய மாடல்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு.
இப்போ நாங்கள் ஃபோன்ல இருந்து பார்ப்போமா கவர்ல இருந்து பார்ப்போமோ? கவர் ஃபோன்ல இருந்து பார்ப்போமாண்ணா. சரி, இப்போ உங்களோட கடையில பெஸ்ட்டுன்னு சொல்றீ ஐபோன் தான். ஐபோன்ல இருந்து பார்ப்போம். ஆமாண்ணா, ரைட். ஒரு ஐபோன் ஒன்று காட்டுங்க பார்ப்போம். நார்மலா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மாடலில் ஃபோன் இருக்குது. இதெல்லாம் என்னம்மா என்ன ஃபோன்?
இது என்ன ஒரு டிசிஎல் ஃபோன். இது வந்து ஒரு பேசிக் அந்த ஒரு வயசானவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் ஒன்றில் எடுத்துக்கொள்ளே எங்கள்கிட்ட. அதே மாதிரி எங்கள்கிட்ட ரெட்மி இருக்குது, சாம்சங் இருக்குது, ஐஃபோன்.
ரெட்மி என்ன விலை போகுதுண்ணா இப்போ?
ரெட்மி வந்து இது வந்து எங்கள்கிட்ட வந்து 29,000 மாதிரி பெற்றுக்கொள்ளலாம்.
29.
29 மாதிரி எடுக்கலாம். எல்லாமே எங்கள்கிட்ட வந்து மெயினாக வந்து ஆண்ட்ராய்டு வந்து எல்லாமே கம்பெனி ஃபோன் தான் செய்கிறோம்.
ரெட்மி என்ன?
அதில் வந்து எங்கள்கிட்ட துபாய் ஃபோன் இல்லை. டிஆர்சிஎல் அப்ரூவல் உள்ள ஃபோன் மட்டும்தான் செய்கிறோம்.
எத்தனை ஜிபி ரெட்மி?
ரெட்மி வந்து இது 4 GB 128 GB, 1 year Gen X warranty.
Warranty இல்லாமல் இருக்கணும். எத்தனை?
1 year.
1 year.
மற்றது Samsung.
அதே மாதிரி சாம்சங் பார்த்தீங்கன்னு சொன்னால் F0500 model ஒன்று இருக்குது. இது வந்து 4 GB 64 GB. இது வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வந்து 28,500 ரூபா மாதிரி கொடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி இதுவும் வந்து கம்பெனி ஃபோன் தான். 1 year warranty, break free ஆஃபரும் இருக்குது. டிஸ்பிளே ஒன் டைம் விழுந்துருச்சுன்னு சொன்னால் கம்பெனி மாற்றி தருவாங்க.
ஃபோன் எல்லாம் போயிட்டு டிஸ்பிளே கவர்லாம் தருவீங்களா?
டெம்பர்ட் கவர் எல்லாமே ஃப்ரீயாக தருவாங்க.
எல்லாம் ஓகே. Phone charger?
Phone top வந்து இதோட வரல தானே, மற்ற மாடல்ஸுக்கு வரும். இதுக்கு நாங்கள் டொப்பும் உங்களுக்கு செய்து தரேன்.
மற்றது ஃபோன், மற்றது வேற ஒரு மாடல் ஃபோன், நோக்கியா ஃபோன் வேணா?
நோக்கியா எங்கள்கிட்ட பேசிக்காக இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நோக்கியா.
நோக்கியா என்ன விலை என்ன இது?
இதுகள் வந்து 6000, 7000 அப்படி 4000 அப்படிலாம் இருக்கு எங்கள்கிட்ட.
நோக்கியால குறைஞ்ச விலைன்றாங்க.
எங்கள்கிட்ட இது வந்து நீங்கள் வந்து 3500 ரூபா மாதிரி எடுக்கலாம்.
3500. இது எப்படி என்ன பாவிக்குமா?
ஓ, இது ஓகே. அதே மாதிரி இந்த நோக்கியா இருக்கு. இது வந்து சொப்லோஜிக் 1 இயர் வாரண்டி. சொப்லோஜிக் 1 இயர் வாரண்டி. அதே மாதிரி வேற என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட பட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. ஆப்பிளோட பட்ஸும் இருக்கு.
இதெல்லாம் என்ன விலை என்ன?
அதே மாதிரி நார்மலும் இருக்குது. அது மாதிரி அது வந்து 5000 அப்படி அந்த மாதிரி 7000 அந்த ரேஞ்சில தான் இருக்கு. ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாதிரி விலை. அதே மாதிரி எங்கள்கிட்ட இந்த பேசிக் சாம்சங்கும் இருக்கு.
சாம்சங்கா?
இந்த ஃபோன் வந்து நீங்க எடுக்கணும்னா வந்து எடுக்கலாம்.
அது என்ன விலை போகும்?
இந்த ஃபோன் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து 4000 மாதிரி தரையிலும்.
4000.
ஓ, மற்றது வந்து இப்படியான வாட்ச் ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மற்ற கடையில விட ப்ரைஸ் நல்லா லெஸ் பண்ணி தரையிலும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் செஞ்சு தரையில உங்களுக்கு மலிவா.
என்ன விலை ப்ரைஸ் போகும்னு சொல்லி போட்டு.
இது வந்து வெளியே வந்து 7000 அந்த மாதிரி விற்பாங்க. நாங்க ஓ, இது வாட்சோட சேர்ந்து எல்லாமே உள்ள வந்துடும்.
வாட்ச் வேணா ஹெட்ஃபோன் எல்லாம் புரியும்னா?
அதே மாதிரி ஏழு ஸ்டெப்ஸும் வரும் இந்த பாக்ஸ்க்குள்ள. எல்லாமே வரும். இது வெளியே ஏழு அப்படி விற்பாங்க. எங்கள்கிட்ட வந்து 4500 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம்.
வாட்ச், ஹெட்ஃபோன் எல்லாம்
எல்லாம் சேர்ந்து வரும்.
மற்றது என்ன வேற ஐபோன் கவர் என்ன விற்கிறீங்களா?
எல்லா கவரும்.
எல்லா கவருமே இருக்கு சொன்னா கூடுதலா சாம்சங்ல இருந்து ரெட்மி எல்லா போன் கவருமே இருக்கு.
எல்லா கவருமே இருக்கு. அதே மாதிரி ஐபோன்ல எல்லா மாடல்ஸுமே இருக்கு. அதுலயும் இப்ப நாங்க இந்த ஐபோன்ல இந்த கவரை பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான கவர். எப்படி எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் ஜப்னால எங்கேயுமே இல்ல. எங்க ஷாப்ல மட்டும்தான் இருக்குது. தேவைன்னு சொன்னா அது வந்து 2000 மாதிரி வரும்.
அது என்ன விலை போகும்? 2000. மற்றது ஐபோன் கவர் காட்டுங்க நான் பார்ப்போம். கவர் இல்லைன்னா இப்போ என்ன விலை போகுது ஐபோன் கவர்?
இப்போ வந்து எங்களோட சிலிக்கான் கவர் 1000 அப்படி. இது வந்து கொஞ்சம் லக்ஸரியான கவர். அது வந்து 2000 அந்த மாதிரி. எல்லா விலைக்கும் கவர் இருக்கு.
எல்லா விலையும் கவர்.
ஓ.
முடல் முடல் கவர்னா இப்போ கூட கேர்ள்ஸ் கூட விரும்பினோம், முடல் முடல் கவர் எல்லாம் காட்ட விரும்புவீங்க.
இப்போ லேடிஸுக்கு ஏற்ற கவர்னு சொன்னாங்க. இந்த இப்படி எல்லாம் இருக்கு, லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி கவர்ஸ், இப்படியான கவர்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு குறைச்சி தரலாம். இதெல்லாம் நாங்கள் 800 ரூவா மாதிரி தான் போடுவோம்.
800 ரூபா.
லேடிஸுக்கு ஏற்ற கவரும் எங்கள்கிட்ட இருக்கு. எல்லா மாடல்ஸுக்கும் கவர் இருக்கு.
எல்லா மாடல்ஸ்லேயும் கவர் இருக்கு.
கவர்.
அப்படியே கவரை காட்டுங்க. நான் வரும் பூ வச்சு கிடக்கு முன்னே. இது என்ன விலைன்னா?
இது உங்களுக்கு நாங்கள் 800 ரூவா மாதிரியே போடுவோம்.
800 ரூபா.
ஓ.
பட் சாம்சங்?
இப்போ சாம்சங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ஐஃபோன் லக்ஸரி கவர் எங்கள்கிட்ட இருக்கு. இப்போ S25 Ultra new model covers கூட எங்கள்கிட்ட இருக்கு. அதே மாதிரி சாம்சங்குக்கு எங்கள்கிட்ட வந்து யூவி டெம்பர்ட்ஸும் ஒட்டிக்கொள்ளல நீங்கள்.
டெம்பர்.
எல்லாமே ஒரிஜினல் டெம்பர்ட், உங்களுக்கு வந்து ஹை குவாலிட்டி டெம்பர்ட் ஒட்டி தரையிலும். அதே மாதிரி ஐஃபோன்ஸுக்கும் எங்கள்கிட்ட ஹை குவாலிட்டி டெம்பர்ட் தான் இருக்குது. நாங்கள் நார்மல் டெம்பர்ட்டை விட எல்லாமே ஹையாக தான் பாவிக்கிறோம். பிக் சொல்லி நல்ல டெம்பர்ட் தான் இதுவும். ஐஃபோன் எல்லா சீரிஸுக்கும் எங்கள்கிட்ட இருக்குது. எல்லாமே உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் ஒட்டி தரையிலும். அதே மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே எங்கள்கிட்ட பவுச் கவர்ஸும் இருக்கு.
இப்படியான கூட இப்படியான கவரை ஆஃபீஸர் விரும்புவாங்க.
ரைட், அப்படியான ஆட்களுக்காண்டியும் நாங்கள் கவர்ஸ் வச்சுக்கோம். இதுவும் எல்லா மாடல்ஸும் எங்கள்கிட்ட இருக்கு.
எல்லா மாடலையும் வந்து உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் காட்டியே பண்ணலாம்.
எல்லா மாடல்ஸும் எங்கள்கிட்ட இருக்கு. நீங்க எடுக்கலாம்.
ஒரு அப்படியான கவர் என்ன அந்த 900 ரூபாய் அப்படியான கவர்?
இப்படியான கவர்ஸும் இருக்குது எங்கள்கிட்ட. இது வந்து எங்கள்கிட்ட அந்த அளவா பெரிய ஸ்டாக் இல்லை. ஒன்று ரெண்டு மாடல்ஸுக்கு தான் இது இருக்குது. அப்படி வேணும் கஸ்டமர் யாரை நீட் பண்ணா எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடுக்கலாம் போகலாம். மற்றது வேற பென் டிரைவ்?
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஃபோனில் சார்ஜர்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. ஓ, எல்லாமே எங்கள்கிட்ட குறைவான விலையில நீங்கள் வாங்கலாம். எல்லாம் ஒரிஜினல் சார்ஜர்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு.
இப்போ வீடியோ பார்க்குறாங்க சில யூடியூபராகவும் இருக்கலாம், சரியா? யூடியூபுக்கு இப்போ எப்படியான போன் எதிர்பார்க்கலாம்? நல்ல கேமரா குவாலிட்டியான போன் என்ன போகணும்? இப்போ சாம்சங்கா ஐஃபோனா? இல்லை கேமரா குவாலிட்டி போகணும்டா.
யூடியூபர்ஸ்ன்னு சொன்னா எப்படி சாம்சங் எஸ் சீரிஸுக்கு போகிறதா நல்லா இருக்கும். இப்போ கூட அவங்க அதுதான் பாவிப்பாங்க. இந்த கேமரா மற்றது வந்து பேட்டரி லைஃப் எல்லாத்துக்கும் அது கொஞ்சம் ஓகேயா இருக்கும். டிஸ்பிளேயும் பெரிய வியூ உங்களுக்கு நல்லா இருக்கும். S24 Ultra அந்த மாதிரி சீரிஸ் யூடியூபுக்கு ஓகேயா இருக்கும்.
சாம்சங் S20 Ultra என்ன விலைண்ணா போச்சு போகும் இப்போ உங்களுக்கு S24 Ultra?
அதுகள் வந்து மூணு மூணு
மூணு நாலு மூணு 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 ரூபா போகும் மூணு.
அது வந்து கம்பெனி ஃபோன் ஒரு விலை, மற்றது வெளிநாட்டுல ஃபோன் ஒரு ஃபோன் ஒரு விலையில இருக்குது. எங்கள்கிட்ட செகண்ட்ஸ்ல வாரது வேறு ஃபோன்ஸ். அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னா அது தெரியல.
எடுத்துடலாம். கடைகள் நடந்து வந்திருக்கும்.
கடைகள் வந்து
வந்து வாங்கலாம். ஃபோன் சார்ஜர் கவர்னா ஃபோன் சார்ஜர் அது என்ன வேணும் கடைசியாக போகுது இப்போ குறைஞ்ச விலை?
Phone charge வேணும்.
Phone charger.
எங்கள்கிட்ட வந்து சார்ஜர் கேபிள் நீங்கள் வந்து 350 ரூபாயிலிருந்து 1000 மாதிரி எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது சார்ஜர்.
350. ஆ.
அந்த அந்த ஷோகேஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஆ.
நீங்கள் எது வேணும்னா எடுக்கலாம். அதே மாதிரி ஹெட்செட் ஐட்டமும் அப்படிதான்.
ஆ.
400 ரூபாயிலேருந்து எங்கள்கிட்ட இருக்குது ஹெட்செட்.
400 தான். இப்போ இஞ்சால இது ஹெட்ஃபோன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இல்லைண்ணா? இது வயர் உள்ள ஹெட்ஃபோனும்?
இதெல்லாம் வயர்.
ஆ ரைட்.
இது எல்லாமே உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் எடுக்கலும். அதே மாதிரி இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் சிக்கன் கட்டிங் மிஷின்.
ஆ.
இப்போ உங்களோட ஃபோனுக்கு வந்து இப்படி பேக் சைடில் வந்து உங்களுக்கு இதில் எங்கள்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ம்.
இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களோட மாடல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி இந்த கிரிக்கெட், ரோஹித் அப்படி உங்களுக்கு விருப்பமானதில் செஞ்சு கொள்ள எங்கள்கிட்ட.
ஆ ரைட். முட நாங்கள் கொண்டு வந்தாண்ணா?
மாடல் நீங்கள் கொண்டு வந்தாலும் உங்களுக்கு பிரிண்ட் போட்டு செஞ்சு தரேன்.
ஆ ரைட்.
எல்லா வசதியும் செய்யலாம் உங்களுக்கு.
ஃபோனுக்கு ஒன்றா மாடலாக தான் இருக்குமோ இல்லைண்ணா?
இது சும்மா சாம்பிள் கொட்டி இருக்கு.
ஆ. வேறு ஐட்டம்னா இப்படியான ஹெட்ஃபோன் என்ன போகுதுண்ணா நார்மலாக?
இதுகள் வந்து நாங்கள் உங்களுக்கு 400 ரூபாய்க்கு தருவோம் ஹெட்செட்.
400.
400 ரூபாய்க்கு தருவோம்.
நான் உடச்சி ஓப்பன் பண்ணி காட்டுங்க. நல்லா கிளியர்.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அதோட இது வந்து கோல் மைக்கும் வந்துருக்கும் இதோடய.
ஆ.
நல்ல.